Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த பொதுக்குழுவே சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கு.
சொல்ல முடியாத ஒரு குற்றச்சாட்டுக்களை எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் anbumani மீது அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதாவது இதெல்லாம் காதுல ரத்தம் வந்துடுச்சு, நமக்கு எல்லாருக்கெல்லாம் காதுல ரத்தம் வந்துடுச்சு. புறா காதுல வந்து எழுதி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புறது இந்த கதையெல்லாம் வந்து எடுபடாது. ஏன்னா சொல்வதை கேட்டுக்கொண்டு ஒழுங்காக நடந்து போல் சொல்வதற்கு இது வந்து பள்ளிக்கூடம் இல்லை, புரியுதா உங்களுக்கு?
இல்ல, கட்சியை உருவாக்குனவர் சொல்றாரு, கேட்டுக்க வேண்டியதானே?
அதை தான் இல்லை கேட்கறது தான் எல்லாருமே கேட்கறோம். நீங்க வந்து அந்த தரப்புல இருந்து வந்த மாதிரி பேசக்கூடாது.
இப்போ Ramadoss கிட்ட கூட்டணி பேசணுமா இல்ல anbumani பக்கம் கூட்டணி பேசணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா
அந்த கவலை உங்களுக்கெல்லாம் வேணாம் சங்கர். அந்த கவலை ஏமையா உங்களுக்கு என்ன அந்த கவலை?
மக்கள் தொலைக்காட்சியில கூட வந்து Anbumani யோடைய வெர்ஷன்லாம் பதிவாகுது. உங்க கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவர் செய்திகள் பெரும்பாலும் அதுல இடம்பெறதே இல்லை. என்ன காரணம்?
நீங்க என்னமோ வந்து கம்ப்ளீட்டா ஃபைல் பண்ணி வச்சு பார்த்த மாதிரி சொல்றீங்களே.
இல்ல, கடந்த சில நாட்களா நம்ம பாக்குறோம்ல, அவருடைய பிரஸ் மீட் வந்து நான் உங்க தொலைக்காட்சியில பார்க்கல.
நீங்க எதிர்பார்ப்பதெல்லாம் அங்கே வந்துவிட முடியாது. அவருடைய செய்திகளை இருட்டடிப்பு செய்ய வேண்டிய கட்டாயமே மக்கள் தொலைக்காட்சிக்கு கிடையாது. இதுவரை
இல்ல, பிரஸ் மீட் ஒளிபரப்பாகலையே, அது சார்ந்திருக்கக்கூடிய செய்திகள்.
எதை எப்படி ஒளிபரப்பப்பட வேண்டும் என்பது எங்கள் நிர்வாகத்திற்கு தெளிவாக தெரியும். ஆகவே மக்கள் தொலைக்காட்சி ஒருபால் நின்று செயல்படுகிறது என்று சொல்லுகிற உங்கள் குற்றச்சாட்டை நான் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறேன்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நீதியின் குரல் பாஸ்கரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர். நலம்.
பாமகவினுடைய பொதுக்குழுவை நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி Ramadoss தலைமையில் நடந்த மகளிர் மாநாட்டையும் நாங்கள் பார்த்தோம். ரெண்டு மாநாட்டையும் பார்க்கும்போது ஒரு செய்தி என்ன கிடைக்குதுன்னா, மக்கள்லாம் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க பாமகவுக்கு இன்னும் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதன் மூலியமா தெரியுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிளவுபட்ட பாமகவை தான் வந்து தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி தெரியலையே.
நிறைவான பொதுக்குழு மருத்துவர் anbumani Ramadoss அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதே போல நீங்க சொன்ன மாதிரி ஐயா அவர்கள் நடத்திய பூம்புகார் மகளிர் பெருவிழா நடைபெற்றது. அது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று. அதே போல ஆதரவு என்று ஒன்று சொன்னீர்கள். என்றைக்குமே ஆதரவு தணிந்ததில்லை. என்றைக்கு ஐயா அவர்கள் ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து இந்த இயக்கத்திற்கான எல்லா சூழல்களும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கும். கூட்டணியில் இணைகிற பொழுது ஒரு தவறான கூட்டணியில் இணைந்து விட்டோம் என்று சொன்னால் அதனுடைய பாதிப்பு பாட்டாளி மக்கள் கட்சியை பாதிக்கும். அதே போல ஒரு தவறான கேள்வியை நீங்கள் வந்து முன்வைத்தீர்கள். பிளவுபட்ட அப்படின்றீங்க. அது அந்த வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. உங்களை போன்றவர்களும் தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்றும் இன்றும் என்றுமே பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த பிளவை ஏற்படுத்துவதற்கு எந்த தொண்டனும் விரும்பவில்லை. தலைவர்கள் மத்தியிலே உராய்வோ உரசலோ இருக்கலாம், ஆனால் இந்த இயக்கம் பிளவுபடக்கூடாது என்று நினைக்கிறான் பாருங்கள் அடிமட்ட தொண்டன், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டன் இந்த இயக்கத்தை எந்த ரூபத்திலும் பிளவுபடுத்த மாட்டான் என்பதுதான் அழுத்தமான நிதர்சனமான உண்மை. அதை எல்லோரும் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்றே நான் கருதுகிறேன். இந்த இயக்கம் எந்த காலத்திலும் பிளவுபடுத்த முடியாது, யார் நினைத்தாலும் பிளவுபடுத்த முடியாது. சங்கர், இதை நீங்க உள்வாங்கிங்க.
பொதுக்குழு வந்து நிறைவா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நிறுவன தலைவர் Ramadoss அவர்கள் இல்லாம நடந்து முடிஞ்சிருக்கிறது தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தையே கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, அதுல எல்லாருக்குமே ஒரு மனக்குறை உண்டு. இதுவரையில் இல்லாத பொதுக்குழு, ஐயா பங்கேற்காத ஒரு பொதுக்குழு ஒன்று இருக்குமானால் அது இதுதான். அது மாத்திரமல்ல, பொதுவாக அவரை அழைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாம் தெரியும். நாம இப்ப இதை மூடி மறைக்க நாங்க விரும்பல, மூடி மறைக்க விரும்பல. இருக்கு பிரச்சனைகள் இருக்கு, அது பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை, வீட்டிற்குள் நடக்க வேண்டிய பிரச்சனை. இது அரசியல் பிரச்சனையாக மாறிவிட்டதே என்கிற கவலை எல்லோருக்குமே உண்டு. சமூக ஆர்வலர்களுக்கு உண்டு, அரசியல் தெரிந்தவர்களுக்கு உண்டு. அதாவது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று கருதுகிற எங்களை போன்றவர்களுக்கும் நல்லுள்ளம் படைத்தவர்கள் எல்லோருமே இதை வருத்தப்படுகிறார்கள். ஏன் இப்படி இது வந்து வெளிப்பார்வைக்கு இது வந்தது, இந்த முட்டல் மோதலும் தந்தை தனையனுடைய பேச்சுக்களும் என்று வருகிற பொழுது நான் உண்மையிலே anbumani Ramadoss அவர்களை பாராட்டுவேன். ஏனென்று சொன்னால் நான் மூத்தவன், பாராட்டுவதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது என்னதான் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு அதற்கு எதிர் பதில் சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை anbumani Ramadoss இடம் இருக்கிறது. கடுமையான குற்றச்சாட்டுக்களை மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் அது வந்து ஆனால் அதற்கு எதிர்ச்சொல் சொல்லாமல் ஒரு நல்ல தமையனாக தன்னை வெளிப்படுத்திய விதம் இருக்கிறது தான். அதுதான் மருத்துவர் anbumani Ramadoss அவர்களுடைய குணநலனாக நான் பார்க்கிறேன். ஏன் என்று சொன்னால், இப்படி வம்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதை மையப்படுத்தி பதில் சொல்லலாம். குற்றச்சாட்டை வைக்கிறவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவருக்கு கண்டிக்கிற உரிமை இருக்கிறது, தண்டிக்கிற உரிமையும் இருக்கிறது. ஆனால் இன்றைய அரசியல் சூழ்நிலையில நமக்கு என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இலக்கை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. உரிமையை மீட்க வேண்டும், சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், சமத்துவத்தை உருவாக்க வேண்டும், ஏழைகள் ஏற்றம் பெற வைக்க வேண்டும், கல்வியை கொடுக்க வேண்டும், அனைவருக்குமான மருத்துவத்தை கொடுக்க வேண்டும். இதிலே நடந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இதிலே என்ன நடுவில் இப்படி நடந்து போச்சு அப்படின்ற கவலை தான் எல்லாருக்குமே இருக்கிறது. ஆகவே இது விரைவில் சரி செய்யப்படும் என்று நான் கருதுகிறேன்.
இல்லை, இப்போ நடைப்பயணம் போறாரு. நடைப்பயணம் போகும்போது அங்க இருக்கக்கூடிய வரவேற்புகளை நம்ம பார்க்கிறோம். அதுவே வந்து Ramadoss அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு anbumani இருந்தார்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல.
இல்லை, சொல்வதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.
அந்த கொள்கை வித்தின் ஃப்ரேம் என்று சொல்லுகிறார்கள். Code of conduct within frame அப்படின்னு சொல்லுகிற பொழுது எங்களுக்குள்ள ஒரு எங்கள் எல்லை கட்டுப்பாடு உண்டு. அந்த எல்லை கட்டுப்பாட்டை யாருமே மீற மாட்டார்கள். அந்த ஒழுக்கம், நேர்மை, அரசியல் நாகரீகம் இதில் எல்லாமே உண்டு. அதில் எல்லாருக்குமே அடக்கம். அந்த எல்லை கோட்டில் மருத்துவர் ஐயாவும் வருவார், Anbumani Ramadoss உம் வருவார், எங்களை போன்றவர்களும் வருவார்கள். ஆகவே இதில் எந்த வகையிலுமே அரசியல் நடத்துவதிலே எந்த தவறுமே ஏற்படவில்லை. அதனாலே தான் பாருங்க சங்கர், இந்த தொண்டர்கள், இந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் யாருமே தடம் புரளாமல் வேறு இயக்கத்திற்கு செல்லாமல் இந்த இயக்கமே கதி என்று இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த பிரச்சனை ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்கிறதே தவிர தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக நான் பார்க்கவில்லை.
இந்த பொதுக்குழுவே சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அப்போ நீங்க வந்து என்னென்னலாம் முடிவு எடுத்திருக்கீங்களோ எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு வருஷம் வந்து Anbumani தான் தலைவர் அப்படிங்கிறது தொடங்கி, அது மட்டும் இல்லாம Anbumani யை சஸ்பெண்ட் பண்ணலாமா நீக்கலாமா அப்படிங்கிறது தொடர்பாக கூட நாங்க குழு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
எதை வேணாலும் கடிதத்தில் எழுதலாங்க. அதாவது இது கடிதம் எழுதுவது, தேர்தல் ஆணையத்திடம் சொல்லுவது எல்லாம் அதுக்கு மேலே நிறைய குற்றச்சாட்டுக்களை வைத்திருக்கிறார்கள். அதை விட சொல்ல முடியாத ஒரு குற்றச்சாட்டுக்களை எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் Anbumani மீது அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது இதெல்லாம் காதில் ரத்தம் வந்துடுச்சு, நமக்கு எல்லாருக்கெல்லாம் காதில் ரத்தம் வந்துடுச்சு. இந்த தேர்தல் ஆணைய கடிதம் வந்து தேர்தல் ஆணையத்தில் கடிதம் எழுதுறது, புறா காதில் வந்து எழுதி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புறது, இந்த கதையெல்லாம் வந்து எடுபடாது. ஏன்னா பொதுக்குழுக்கு தடை கேட்டு அவர்கள் போன பொழுதே, பொது கேட்டு தடை கேட்டு போன பொழுதே அந்த தடை விதிக்காத நீதிமன்றத்தை நீங்கள் பார்த்தீர்கள், நீதிபதியினுடைய அணுகுமுறையும் பார்த்தீர்கள். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறையும், நீதிபதிக்கு இருக்கக்கூடிய அக்கறையும், சமூக ஆர்வலருக்கு இருக்கக்கூடிய அக்கறையும் நமக்கு இருக்கணும் இல்லையா? இயக்கம் நடத்துகிற நமக்கு இருக்கணும் இல்லையா? அந்த அக்கறையோடு தான் நாம் இப்போ எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இது விரைவிலே தீர்ந்துவிடும். அதாவது இது பனி போல், இப்போ பனி போல் நீங்கிவிடும் என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்லை, இப்ப மாறி மாறி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு இவர் கடிதம் அனுப்புறாரு, நான் கட்சியிலேருந்தே நீக்கிறதுக்கான குழுவை நாங்கள் அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க இந்த பொதுக்குழு சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லும்போது அப்போ Anbumani தரப்புல இருக்கக்கூடியவங்களாம் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதுதான் பொதுக்குழு
ஏன்னா சொல்லி இருக்கிறது வேற யாரா இருந்தா பிரச்சனை இல்லை, நிறுவன தலைவர் கட்சியை உருவாக்குனவர் தான் இதை சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது.
சரியா சொல்லியவர் அவரோ இவரோ அல்ல, இந்த கட்சியை நிறுவியவர். அதுதான் நாங்கள் சொல்றோம். அவர் நிறுவியதில் மாற்று கருத்துக்கள் இல்லை, எங்களை வழி நடத்தியதிலும் மாற்று கருத்துக்கள் இல்லை, நல்ல தலைவர்களாக அவர் உருவாக்கியதிலும் மாற்று கருத்துக்கள் இல்லை, ஒரு நல்ல வழித்தலைவனாக அவர் இருக்கிறார் என்பதிலும் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே பொதுக்குழுவிலே மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் குறிப்பிட்ட அந்த கருத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும். தேர்தல் ஆணையம் Anbumani Ramadoss ஐ தலைவராக ஏற்றுக்கொண்டு, Anbumani Ramadoss வைத்திருக்கக்கூடிய அலுவலகத்தை அலுவலகமாக ஏற்றுக்கொண்டு, அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமான மாம்பழத்தையும் ஒதுக்கி இருக்கிறது என்கிற ஒரு தகவலை பலத்த கரவொலிக்கு மத்தியில் anbumani Ramadoss அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதே போல anbumani Ramadoss அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, அதாவது அந்த நீதிமன்றத்திலே தடை என்று சொன்ன தடை இல்லை என்று சொன்னதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, யாரை எதிர்த்து நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு மனமுருக பேசியது எல்லாருடைய மனதையும் கவர்ந்தது. நாங்கள் யாரை எதிர்த்து பேசுகிறோம்?
இல்ல அப்படி மேடையில சொல்றாரு. ஆனா வந்து அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்கிறாருங்கிறத பொது வெளியில எல்லாரும் சொல்றாங்க.
அதாவது எல்லாரும் எல்லா
சார், Ramadoss சொல்வது என்ன? செயல் தலைவரா நான் வந்து செயல்படுறேன், நான் சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கோ. இந்த ஒரே ஒரு டிமாண்ட் தான் Ramadoss அவர்கள் பொது வெளியில வச்சக்கூடிய டிமாண்டு. அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இதை வந்து கேட்கறதுல Anbumani க்கு என்ன பிரச்சனை, என்ன சிக்கல்?
இல்லை இல்லை அதுதான் அதாவது நீங்கள் வந்து அந்த தரப்புலேருந்து வந்த மாதிரி பேசக்கூடாது. நீங்கள் வந்து சொல்வதை கேட்டுக்கொண்டு ஒழுங்காக நடந்து போ சொல்வதற்கு இது வந்து பள்ளிக்கூடம் இல்லை, புரியுதா உங்களுக்கு?
இல்ல கட்சியை உருவாக்குனவர் சொல்றாரு, கேட்டுக்க வேண்டியதானே?
அதை தான் இல்லை கேட்கறது தான் எல்லாருமே கேட்குறோம். நடைபயணம் துவங்குகிற பொழுது மன்னிப்பு கேட்டாரே, அப்படி ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செய்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா என்று சொல்லி மனமுருகி பேசியவர் தானே anbumani Ramadoss.
இல்ல அப்படி அந்த விஷயத்த சொன்னாரு.
இல்லை ஒரு மன்னிப்பு
ஆனா செயல் தலைவர் அப்படிங்கிற வார்த்தை அவர்கிட்ட இருந்து வரமாட்டேங்குதே.
அதாவது மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனிதன் என்கிற அடிப்படையில தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னிப்பு கேட்கிறவன் மன்னிப்பு கேட்கவில்லை என்று anbumani Ramadoss அவர்களை சொல்லவில்லை. என்ன தவறு செய்தார் என்று எனக்கும் தெரியவில்லை, உங்களுக்கும் தெரியவில்லை, யாருக்குமே தெரியவில்லை. எதை சார்ந்து மன்னிப்பு கேட்பது?
இல்ல பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்கிறாரா இல்லையாங்கிறது இல்ல, அவரு நான் வழி நடத்தணும் கட்சியை அப்படிங்கிறதுல anbumani உறுதியா இருக்காரு.
இப்போ நீங்க இப்போ நாம
Ramadoss பேச்சை கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதான வெட்ட வெளிச்சமா தெரியுது.
நீண்ட காலமாக 2016 முதலமைச்சர் வேட்பாளராக anbumani Ramadoss அறிவிக்கப்பட்டு அது மிகப்பெரிய அளவிற்கு மாற்றம் முன்னேற்றம் anbumani என்று அதை அவருடைய கைகளை உயர்த்தி பிடித்து இவர்தான் சிறந்த தலைவர், இவர்தான் வழிகாட்டக்கூடிய தலைவர், ஏற்கனவே அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபொழுது ஆற்றிய பணிகளை பாருங்கள், இவர் பின்னாலே வாருங்கள், இவரிடம் நான் கட்சியை ஒப்படைத்திருக்கிறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் கௌரவ தலைவராக GK மணியை மாற்றிவிட்டு anbumani Ramadoss அவர்களை தலைவராகிற பொழுது இருவரும் கட்டி அணைத்து நெஞ்சுருக சொல்லி இப்படி இந்த இயக்கத்தை கொண்டு செல்லுங்கள் என்று அவர்களை சொல்லுகிற பொழுது அந்த காட்சியும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு anbumani அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை எல்லாம் என்ன மகனை தூக்கி தலைமையிலே தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறாரே, இந்த மகனை ஆட்சி கட்டில் அமர வைக்கும் என்று துடிக்கிறாரே, குடும்ப அரசியல் செய்கிறாரே என்று குற்றம் சுமத்தியவர்களெல்லாம் கூட இன்றைக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்களிடம் மன்னிப்பு கேள், மருத்துவர் ஐயா சொல்வதை கேட்டு நடந்து கொள் அப்படின்னு சொல்றதில்லை. இதுவரையிலும் என்னை பொறுத்தவரையிலே மருத்துவர் anbumani Ramadoss அவர்கள் ஐயா அவர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறவர், ஐயா கிழித்த கோட்டை தாண்டாதவர் என்றுதான் நான் கருதி கொண்டிருக்கிறேன். இதுவரையிலே பிரச்சனை வெளிப்படையாக தெரிய வேண்டும் அல்லவா? தெரிந்தால் தான்.
இல்ல, கட்சியை யார் வழி நடத்துறது அப்படிங்கிறதான் பிரச்சனை. இப்போ Ramadoss அவர்கள் வெற்றி கூட்டணியை நான் தான் அமைப்பேன், நான் தான் அமைப்பேன், நான் தான் அமைப்பேன் அப்படிங்கிறத சொல்றாரு. மற்றவங்க என்ன சொன்னாலும் நீங்க வந்து காதுபட கேட்டுக்கவே வேணாம், கேட்டுக்கிட்டா கூட இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருங்க அப்படிங்கிறாரு.
இந்த கட்சியை பொறுத்தவரையிலும் இளைஞர் பலம் வாய்ந்த ஒரு கட்சி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் வாக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா நகர்ப்புற பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு குறைவாக இருக்கும். ஆனால் கிராமப்புற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படியே வாக்குகளை கொட்டுவாங்க. இது இன்றைக்கும் கடந்த காலத்தில் நடந்தது, வருங்காலத்திலேயும் இது நடக்கும். இதில் ஒன்றும் மாற்றம். ஏன்னா இது உரிமையை பெற்று தந்த கட்சி, சமூக நீதியை பெற்று வந்த கட்சி, இடஒதுக்கீடு பெற்று தந்த கட்சி. அதனால தான் கல்வி வேலைவாய்ப்புகளில் தங்களுடைய இளைஞர்கள், தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எதிர்காலத்தை போக வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள், குடும்பம் குடும்பமாக நினைக்கிறார்கள். அதனால தான் இருவரும் இணைந்து இரட்டை குழல் துப்பாக்கியாக இந்த சமூக நீதியை போராடி இந்த சமூக நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்களெல்லாம் கருதுகிறோம். இந்த எல்லா சமூக மக்களும் கருதுகிறார்கள், சமூக மக்களும் கருதுகிறார்கள். அதனாலே தான் இவர்கள் பிரிந்துவிடக் கூடாது, கருத்து வேறுபாடு வெகு விரைவிலே இருந்து அமைந்துவிடக்கூடாது, வேகமாக அமைந்துவிடக்கூடாது என்று நாம் கருதி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இன்னைக்கு பாருங்க, இப்போ திமுகனா உதயசூரியன், அதிமுகனா இரட்டை இலை, பாட்டாளி மக்கள் கட்சின்னா மாம்பழம் என்பதிலே மாற்று கருத்துக்கள் கிடையாது. அது யார் தடுத்துக்காலும் அந்த மாம்பழத்தில் குத்துறதுக்கு தயாராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பிரச்சனையை நீங்கள் உருவாக்கினாலும் கூட அந்த மாதிரி ஒரு பயணத்தில் தான் இப்போ நம்ம போனோம். அந்த சின்னத்தை காப்பாற்ற வேண்டும், இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும், அந்த சின்னத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதிலே தான் நாங்கள் கவலைப்படுகிறோம், தொண்டர்கள் கவலைப்படுகிறார்கள், நிர்வாகிகள் கவலைப்படுகிறார்கள். இன்றைக்கு தனிப்பெரும் சமூகம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது, அனைத்து சமூகங்களும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த கவலையை உணர்ந்து செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு.
அதான் கவலையை உணர்ந்து செயல்படணுங்கிறது தான் எல்லாத்தோடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இப்போ இந்த கவலையை உணரக்கூடிய இடத்துல ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா?
நான் நிறைய புரிந்து கொள்ள முடிகிறது. கூடுதல் கவலையாக anbumani Ramadoss இருக்கிறார்கள் என்பதிலே மட்டும் என்னால் உணர முடிகிறது. ஏனென்று சொன்னால் அந்த அவருக்கு நிறைய சுமைகள் இருக்கின்றன. இந்த சமூக பிரச்சனையில் வந்து அவர் வந்து தொடர்ந்து இந்த நடைபயணத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிலப்பறிப்பு, அதாவது நில அபகரிப்பு அப்படின்னும் போது அரசாங்கமே வந்து நில ஆர்ஜிதம் செய்து, விவசாய நிலங்களை ஆர்ஜிதம் செய்து அதற்கு வந்து மாற்றவரிடம் கொடுக்கிற பொழுது இப்போ அவர்களுக்காக அக்கறையோடு செல்லுகிற anbumani Ramadoss அவர்களை நாம் பார்க்கிறோம். மக்களுடைய பிரச்சனைகளை நேற்று கூட பார்த்தீங்கன்னா ககன்தீப் சிங் பேடி ஒரு அறிக்கையை அவங்க ஒரு நியமனம் பண்ணுறாங்க. ஓய்வூதிய பென்ஷன் வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு குழு போடுறாங்க. அரசாங்கம் ஒரு குழு போடுகிறது என்று சொல்லுகிற பொழுது அந்த குழு அறிக்கைகள் எப்படி இருக்குன்றது தெரியும். உடனே அந்த கண்டன அறிக்கையை anbumani Ramadoss அவர்கள் கொடுக்கிறார். ஒரு காலத்துல அறிக்கைன்னு சொன்னா ஐயாவுடைய அறிக்கைகள் தான் வந்து பேர் சொல்லும். அந்த மாதிரியான ஒரு அறிக்கைகளை மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுப்பார், anbumani Ramadoss அவர்களும் கொடுப்பார். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே இப்போ நடைபயணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் கண்துடைப்பு ஆக இருக்கின்றன. சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லிதான் நடைபயணம். பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பறிக்கப்பட்ட அந்த உரிமைகளை மீட்கிற பயணம் என்று சொல்லிதான் அந்த நில ஆர்ஜிதம் செய்திருக்கிறீர்கள், விவசாயிகளை வாழ விடுங்கள். அதே போல ஆசிரியர்கள், மற்ற அரசு ஊழியர் பழைய ஓய்வூதிய திட்டம், இந்த பிரச்சனையில நீங்க வந்து கண்துடைப்பு செய்கிறீர்கள்.
பழைய ஓய்வு திட்டம்.
ரொம்ப காலமாக நான் என்னுடைய கோரிக்கை அதுதான். அதுக்கு அவர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார். போகிற போக்கிலேயே பேசி கொண்டுதான் இருக்கிறார். இப்ப எல்லோருமே இன்றைக்கு இருக்க அரசு ஊழியர்களாக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி, anbumani Ramadoss போன்றவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை, ஆக்கப்பூர்வமான பணிகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா இப்ப என்ன பிரச்சனை? திமுகவை இவர் வீட்டுக்கு அனுப்ப போகிறார். ஆனால் திமுக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஊடுருவ துடிக்கிறது, ஊடுருவ துடிக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எண்ணம் ஈடேறாது.
இப்போ நடைப்பயணம் போகும்போது அங்க மக்களை பார்க்குறாரு, என்னென்ன இஷ்யூ இருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி பேசுறாரு ஒரு பக்கம், ஓகே ரைட். இப்போ கூட்டணின்னு வரும்போது யார்கிட்ட கூட்டணி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே. இப்போ Ramadoss கிட்ட கூட்டணி பேசணுமா இல்ல anbumani பக்கம் கூட்டணி பேசணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா
அந்த கவலை உங்களுக்கெல்லாம் வேணாம் சங்கர். அந்த கவலை ஏன் உங்களுக்கு என்ன அந்த கவலை? கூட்டணி வரும், கூட்டணி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி
இல்ல அதான் அது ரெண்டு பாமகவா இருக்கும்போது அப்புறம் நம்ம யார்கிட்ட பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
நான் மறுபடியும் மறுபடியும் ஆரம்பத்தில் நினைவுபடுத்துறேன், இது பிளவுபட்ட 2 பாமக அல்ல.
இல்ல சார், பொதுவெளியில நம்ம பாக்குறோம், பொதுக்குழு வந்து நீங்க ஒண்ணு நடத்துறீங்க, அவங்க ஒண்ணு நடத்துறாங்க, அவங்க ஒரு மகளிர் மாநாடு போடுறாங்க, அவங்க நிகழ்ச்சியில நீங்க இல்ல. Ramadoss பங்கேற்காம anbumani ஒரு கூட்டம் நடத்துறாரு.
அதை நாங்கள் மறுக்கல. இப்போ நான் தான் சார், இது வந்து பொது வெளியும் அல்ல, திறந்த வெளியும் அல்ல, இதெல்லாம் அதான் சொல்றேன், எல்லாமே வெளிப்படையாக டிரான்ஸ்பரன்சி வெளிப்படையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது விரைவில் முடிவுக்கு வருமே தவிர நீங்க நினைப்பது போல அல்லது ஆளுகிற வர்க்கம் நினைப்பது போல அதிகார வர்க்கம் நினைப்பது போல இது பிளவுபட்டு துண்டாடப்பட்டு இங்கு ஒரு அணியாக போய்விடும், அங்கு ஒரு அணியாக போய்விடும் என்று 4 எருதுகள் தனித்தனியாகி சிங்கம் வேட்டையாடலாம் என்று சொன்ன பழைய கதை போல மாறிவிடும் என்றெல்லாம் நீங்கள் கருதி கொண்டிருக்காதீர்கள். ஆகவே இது யாருமே எதிர்பாராத புதிய திருப்பங்கள் நிறைய காத்து கொண்டிருக்கின்றன. ஒன்றுபட்ட பாமக மருத்துவர் ஐயா அவர்களை நிறுவனராக கொண்டு, மருத்துவர் anbumani Ramadoss அவர்களை தலைவராக கொண்டு, இன்னும் துடிப்பு மிக்கவர்களை இன்றைக்கு அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளாக கொண்டு வெளிப்படுத்தப்பட்டு மிக சிறப்பாக வீறுநடை போட்டு வெற்றிக்கனியை பறிக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை.
பாமக பொதுக்குழுவா இருக்கட்டும், நடைப்பயணமா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து செய்திகளை நம்ம பார்க்குறோம். உங்க தொலைக்காட்சியை இருக்கக்கூடிய மக்கள் தொலைக்காட்சியில கூட வந்து Anbumani யோடைய வெர்ஷன்லாம் பதிவாகுது. உங்க கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவர் செய்திகள் பெரும்பாலும் அதுல இடம்பெறதே இல்லை. என்ன காரணம்? நீங்க ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறதுனால கேட்குறேன்.
எதுக்கா? இல்லை இல்லை, நீங்கள் கேட்கலாம். நானும் ஒரு மக்கள் தொலைக்காட்சியினுடைய ஒரு அங்கம். நீங்கள் கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. எந்த காலத்தில், அதாவது இரண்டு கண்கள், இதே பொதுக்குழுவில் அண்ணன் anbumani அவர்கள் பேசுகிற பொழுது சொல்லியிருக்கிறார், இரண்டு கண்கள். இந்த ஒரு எந்த ஒரு கண்ணு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரெண்டு கண்ணுன்னா ஒரு கண்ணு anbumani Ramadoss, ஒரு கண்ணு மருத்துவர். அதே மாதிரி ஒன்று எழுதி வச்சுக்கங்க, மக்கள் தொலைக்காட்சியை பொறுத்தவரையிலே எந்த காலகட்டத்திலும் பாரபட்சமே காட்டியது கிடையாது. அதாவது எங்களுடைய புரோட்டோக்கால் இருக்கு, அந்த புரோட்டோக்காலில் மக்கள் தொலைக்காட்சியில் முன்னிலையில் இருக்கிறவர் யார் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா தான். நீங்க என்னமோ வந்து கம்ப்ளீட்டாக ஃபைல் பண்ணி வச்சு பார்த்த மாதிரி சொல்றீங்களே.
இல்ல, கடந்த சில நாட்களா நம்ம பார்க்குறோம்ல, அவருடைய பிரஸ் மீட் வந்து நான் உங்க தொலைக்காட்சியில பார்க்கல. அது மட்டும் இல்லாம பொதுக்குழு நடந்து முடிஞ்சுது, அது கூட நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஆனா அவர் சார்ந்திருக்கக்கூடிய பிரஸ் மீட் எதுவுமே வந்து அதுல வர்ற மாதிரி தெரியலையே.
இல்லை, நீங்க எதிர்பார்ப்பதெல்லாம் அங்கே வந்துவிட முடியாது. மக்கள் தொலைக்காட்சியை பொறுத்தவரையிலே ஒரு கண்ணியமான ஒரு தொலைக்காட்சியாக உருவாக வேண்டும் என்று உருவாக்கியவர், அதற்கும் ஒரு செயல் திட்டங்களை எல்லாம் செய்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஏன்னு சொன்னால் மக்கள் தொலைக்காட்சியினுடைய உருவாக்கத்திலே எனக்கு மிகப்பெரிய பங்குண்டு. மருத்துவர் ஐயா அவர்கள் அருகிலே இருந்து அதை வடிவமைத்தவர்களிலே நானும் ஒருவன். அதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. மக்கள் தொலைக்காட்சியிலே மருத்துவர் ஐயா அவர்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் உங்களுக்கு தெரியும். அந்த விவசாய பிரச்சனைகளிலிருந்து, மக்கள் பிரச்சனைகளிலே இருந்து, நல்ல தமிழ் நாட்டிலே நடப்ப, அதே மாதிரி செய்தி வாசிப்புகளிலே இப்படித்தான் செய்திகள் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு கண்ணியத்தை கொண்டு வந்தது மக்கள் தொலைக்காட்சி. அதை உருவாக்கம் பண்ணவர் மருத்துவரா. அவருடைய செய்திகளை இருட்டடிப்பு செய்ய வேண்டிய கட்டாயமே மக்கள் தொலைக்காட்சிக்கு கிடையாது. இதுவரை
இல்ல, பிரஸ் மீட் ஒளிபரப்பாகலையே, அது சார்ந்திருக்கக்கூடிய செய்திகள் வரலையே.
எதை எதை எப்படி ஒளிபரப்பப்பட வேண்டும் என்பது எங்கள் நிர்வாகத்திற்கு தெளிவாக தெரியும். எதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற கருத்தும் மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றாக உண்டு. ஆகவே மக்கள் தொலைக்காட்சி ஒருபால் நின்று செயல்படுகிறது என்று சொல்லுகிற உங்கள் குற்றச்சாட்டை நான் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறேன். மக்கள் தொலைக்காட்சி அது மதிப்புக்குரிய மக்கள் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கனவு தொலைக்காட்சி. அந்த கனவு தொலைக்காட்சி அவருடைய எண்ணங்களை மூடி மறைப்பதற்காக அல்ல, வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகத்தான் இருக்கிறதே தவிர, மக்கள் தொலைக்காட்சி அது மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சி. அவரை இருட்டடிப்பு செய்ய வேண்டிய அவசியம் கட்டாயம் மக்கள் தொலைக்காட்சிக்கு என்றுமே ஏற்பட்டது. ஏன் அந்த பூம்புகார் விழாவிலே கலை நிகழ்ச்சி முதற்கொண்டு மருத்துவர் ஐயாவினுடைய சிறப்புரை வரையிலும் ஒளிபரப்பியது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலையில கூட அவர் கடினமான பேசி விடுவாரே, திகைக்க வைக்கிற மாதிரி பேசி விடுவாரே, ஏதோதோ பேசி விடுவாரே, எப்படியோ பேசி விடுவாரே அப்படி என்றெல்லாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது கூட மக்கள் தொலைக்காட்சி தடம் மாறாமல் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒலிபரப்பி இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நான் தெளிவாக சொல்கிறேன்.
ஓகே, புதிய திருப்பங்கள்லாம் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது இந்த டிசம்பருக்குள்ள நடந்துரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாமா?
தேவையில்லை. அது தேவை, எந்த தேவை, எந்த கட்டாயம், எந்த சூழ்நிலைக்கு தேவையோ அந்த சூழ்நிலையில் இருவரும் நின்று மக்கள் மத்தியிலே ஒன்றாக கரம் இணைத்து தோன்றுவார்கள். அதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. அந்த நம்பிக்கை தொண்டர்களுக்கும் உண்டு, தொண்டர்களோடு நிர்வாகிகளுக்கும் உண்டு, எங்களை போன்றவர்களுக்கும் உண்டு.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி sir.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.